வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம். இன்றைய திதி மாலை நான்கு நாற்பத்தி எட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம். இன்றைய திதி இரவு ஏழு பதினெட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன குழப்பங்கள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மன உளைச்சல்கள் துன்பங்கள் ஏற்படும். பெருமாள் வழிபாடு நன்மையை பயக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்கள் விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இரக்கம் அன்பு அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.